அதாவது ஒரு காலத்தில் இந்த ஹீரோக்களோட படங்களில் நிச்சயமாக santhanam இருப்பார். ஏன்னா அந்த படங்கள் ஹீரோக்காக ஓடுதோ இல்லையோ santhanamத்துக்காக ஓடும். உதாரணத்துக்கு ஜீவாவுக்கு சிவா மனசுல சக்தி, ஆர்யாவுக்கு பாஸ் என்கிற பாஸ்கரன், உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஒரு கல் ஒரு கண்ணாடி, இப்படி நிறைய ஹீரோக்கள் படங்களில் santhanam தான் ஹீரோவாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. santhanamத்தை பார்க்கறதுக்காக தான் அந்த மக்கள் அந்த மக்கள் படங்களை பார்த்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஆனால் santhanam ஹீரோ ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையும் கழட்டி விட்டாரு. நான் உங்களுக்கு கூட நடித்து நான் உங்கள் கூட நடித்து உங்களுக்கு ஹிட்டு கொடுக்க பதிலா நானே தனியாக ஹீரோ நடித்து ஹிட்டு கொடுத்து போகிறேன் அப்படின்னு சொல்லி கிடந்த பத்து வருடமாக அவர் தான் ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு. இதில் பல படங்கள் தோல்வி படங்கள், சில படங்கள் வெற்றி படம்னு மொத்தத்தில் சர்வைல் ஆகிட்டு இருக்காரு. ஆனால் இப்போது santhanamத்தோட மனசை வந்து மாற்றிட்டாங்க. ஆக்சுவலி santhanam அவர்கள் பார்த்தீங்கன்னா டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் நடிக்கிறதுக்கு ரெடி அப்படிங்கிறதுக்கும் ஒத்துக்கிட்டாரு. இப்போ அந்த சப்ஜெக்டில் ஆர்யாவும் santhanamத்துக்கு கூட சேர்ந்து நடிக்கிறாரு. ஸோ இந்த டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் ஆர்யா santhanam அல்லது santhanam arya எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க. இந்த படத்தை இயக்க போகிறது யாருன்னா இயக்குனர் கார்த்திக் யோகி. ஏற்கனவே santhanamத்தை வச்சு டிக்கிலோனா, இப்போ ரிலீஸ் ஆக போகிற வடக்குப்பட்டி ராமசாமி படங்களை வந்து இயக்குனவர். ஸோ நிச்சயமாக இந்த காம்போ மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆர்யாவும் santhanam சேர்ந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் ஒரு ultimate comedy blockbuster. So அந்த கூட்டணி மீண்டும் இணையறாங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. அது மட்டும் கிடையாது, ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு santhanam அவர்கள் இன்னொரு ஹீரோ கூட சேர்ந்து நடிக்கிறதால கண்டிப்பாக பாஸ் என்கிற பாஸ்கரனோட ஃப்ளேவர் இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இயக்குனர் கார்த்திக் யோகி டிக்கிலோனா அப்படிங்கிற ஒரு மினிமம் கேரண்டி படத்தை வந்து இயக்குனர் santhanamத்தை வச்சு ஸோ நல்லா ரேப்போ இருக்குது. ஸோ இதன் காரணமாகவே இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் பழைய சிவா மனசுல சக்தி, பாஸ் என்கிற பாஸ்கரன், ஒரு கல் ஒரு கண்ணாடி santhanamத்தை ஆர்வமாக பார்க்கறது காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.